லா இக் நாம் லக்னம் லக்னம் என்று குறித்து வைத்தாச்சு.
பகல் ஆறு.
சரி, அதுக்கடுத்து வாங்க. இப்போ சூரியன் எந்த ராசியில் இருக்காரு? இந்த விருச்சிகத்தில் இருக்கார். அப்போ இங்கே இது வந்து ராசி கட்டத்தில் உள்ள சூரியன். இதை ஏன் எழுதுறேன் அப்படின்னா, இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஓகேவா? அப்போ இங்கே நம்பர் சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள்.
சூரியன் ஒன்று,
ஒன்று
எங்கே சூரியன் ஒன்று.
சூரியன் ஒன்று,
ஆ, இங்கே சூரி
ரெண்டில்
ரெண்டு
சூரி ஆ ஆ
ரெண்டில் சூரி, ரெண்டில் சூரி,
ரெண்டு
ஆ
நாலில் சூர்யா இருக்குது,
நாலில் சூரி, நாலு
ரெண்டில் சூரி, ஆ
நாலில் சூரி, ஏழில் சூரி
ஏழு
சூரியன், ஆ
சூரியன்,
சூரியன் எட்டில் சூரியன்,
ஆ
ஒன்பது
ஒம்போதில் சூரியன், பத்தில் சூரியன், பதினொன்றில் சூரியன்.
ஆ ஆ
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம். கொஞ்சம் ஒட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அடுத்த கிரகத்தை எழுதுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ எத்தனை நம்பர் இருக்குது? ஒன்று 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 எழுதியாச்சு. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள்.
ம் எழுதியாச்சு. எல்லாம் சரியாக இருக்குது.
நிறையா இருக்கா? சரி, ஓகே. இப்போ இந்த நம்பரை அழிச்சிருவோம், நம்பரை அழிச்சிருவோம்.
ஆ ஆ அழிச்சிருவோம்.
சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுக்கு அடுத்து சந்திரன். இப்போ பாருங்க, ஒவ்வொரு இப்போ ரிஷபத்தில் ரெண்டு கிரகம் வந்துருச்சா? ரெண்டு ரெண்டு கிரகம். இதில் ஒவ்வொன்றா வருதான், எண்ணிக்கை வருதான்.
ம் ம்
சரி, இப்போ சந்திரனுடைய பரல் எவ்வளவு?
சந்திரனுடைய பரல்கள் வந்து
நாலு
சந்திரனுடைய பரல் வந்து மூணு ஆறு
மூணு ஆறு மூணு
பத்து பதினொன்று
மூணு ஆறு
ஆறு பத்து பதினொன்று, அவ்வளோதானா?
பதினொன்று நாலு பரல்
ம்
நாலு பரல், நாலு எண்ணிக்கை, நாலு எண்ணிக்கை.
எண்ணிக்கை.
சரி, இப்போ சந்திரன் இங்கே இருக்கா? அப்போ நம்ம ஒன்று ரெண்டு மூணுன்னு போடலாம். ஒன்று இங்கே தானே சந்திரன் இருக்குது. அப்போ இப்படி எழுதிட்டு அப்போ ரவுண்ட் போடுங்க.
ஆமாம்,
இது ராசி கட்டம். ஒன்றுண்டாங்களே போட்டுடலாம். நீங்கள் இங்கே மூணு தானே ஆரம்பமாக இருக்குது.
மூணு தான்
இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
மூணு நாலு அஞ்சு
அப்போ இங்கே என்னது? மூணு, மூணுக்கு சந்திரன், அதுக்கடுத்து ஆறில் சந்திரன்,
சந்திரன் ஆறில் ஆறில் சந்திரன்
ஆறில் ஆறில் ஆ
சந்திரன்
ஆறில் சந்திரன், பத்தில் ஆ பத்தில் சந்திரன், பதினொன்றில்
பத்தில் சந்திரன் சந்திரன் பதினொன்றில் சந்திரன்
சந்திரன்.
சந்திரன்.
அதுக்கடுத்து அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான், டன். அப்போ இந்த நம்பரை அழிச்சிருவோம். இதே மாதிரியா சூரியனுடைய அஷ்டவர்க்க பரல், சந்திரனுடைய அஷ்டவர்க்க பரல், செவ்வாயுடைய அஷ்டவர்க்க பரல், சனியுடைய அஷ்டவர்க்க பரல், இப்படி தான் நம்ம எழுத போகிறோம். இந்த பரல் படி அப்படின்னா ஒருத்தர் ஜாதகத்தை ஆ
இப்போ அதை அழைச்சிடலாங்க இல்லைங்க? இப்போ மேசத்தில் உள்ள சந்திரன் அழைச்சிடலாங்களா?
ஆ அழிச்சிடலாம், அழிச்சிடலாம்.
இப்போ வந்து நாலு சந்திரன் வந்துடுது.
ஆ சரி, இப்போ செவ்வாய்க்கு போயிடலாமா? செவ்வாய்க்கு போயிடலாமா? செவ்வாயுடைய நம்பர் எண்ணிக்கை அளவு செவ்வாய் ஒன்று ரெண்டு நான்கு ஏழு எட்டு ஒம்பது பத்து
ஒன்று, ரெண்டு, நான்கு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று,
பதினொன்று.
பதினொன்று மொத்தம் எட்டு.
எட்டு பரல்.
சரி, இப்போ செவ்வாய் எங்கே இருக்குது?
செவ்வாய் வந்து
விருச்சிகத்தில் இருக்குது.
ஆ.
ஓகே.
அப்போ இங்கே செவ்வாயை பெருசாக போட்டு புரியுதாங்க?
ஆ
அப்போ இங்கே செவ்வாய், அதுக்கடுத்து இது வந்து ஒன்று, இது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
ரெண்டில் செவ்வாய்,
ஓகே, இப்போ ஒன்று. அப்போ ஏன் இப்படி போடுறேன் அப்படின்னா நம்பர் மாறக்கூடாது.
மறந்துடுவோம்.
நாலு,
அப்போ இது செவ்வாய், அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்து ஏழில் செவ்வாய்,
ரெண்டில், நாலில் செவ்வாய், ஏ ஏழு ஏழில் செவ்வாய், செவ்வாய், எட்டில் செவ்வாய்,
எட்டில் செவ்வாய்,
ஒன்பது செவ்வாய்,
ஒம்போதில் செவ்வாய்,
பத்தில் செவ்வாய்,
பத்தில் செவ்வாய்,
பதினொன்றுலேயும் செவ்வாய்,
பதினொன்று.
செவ்வாய் எட்டு பரல்.
இப்போ இந்த புதனும் இதே கட்டத்தில் இருக்கிறதுனால நம்ம ஒன்று ரெண்டு நம்பரு போட தேவையில்லை.
ஆ
அதே இது போட்டுக்கலாம்.
அதனால் நம்ம ஆ புதனுக்கு நம்பர் சொல்லுங்கள்.
புதனுக்கு நம்பர் வந்து மூணு
மூணு, அஞ்சு, ஆறு,
ஆ ஆ ஆ
ஆறு ஒம்பது பத்து
ஒன்பது,
ஆ ஆ
பதினொன்று பன்னெண்டு ஏழு
ஏழு பரல்.
ம் அப்போ மொத்த அளவு
ஏழு பரல்.
ஏழு.
ஏழு பரவாயில்ல. அப்போ நம்பர் போட்டலாமா? இப்போ ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
அப்போ புதனுக்கு இங்கே தான் இருக்குது. புதனுக்கு அப்போ ரவுண்ட் போட்டு ஆ ஆ
இங்கே தான் இருக்குது. அந்த செவ்வாய் அடிச்சிருங்க.
இல்லை, செவ்வாய் அழைக்க முடியாது, ஏன்னா அங்கே ஒன்றுலேயே இருக்கார் செவ்வாய்.
அது மேலே போட்டிருக்காரு, மேலே போட்டிருக்காருல்ல,
சரி சரி, இல்லை இல்லை, நம்ம புதன் போட்டுருவோம். ஆ மூணு. ஆ புதன் மூணு அஞ்சு
பெருசாக போட்டு ரெண்டு போட்டிருக்காருங்க, அதில் ஒன்று அடிச்சிருக்காங்க.
அஞ்சு, ஆறு, ஒன்பது,
ஆறு ஒம்பது பத்து பதினொன்று. ஓகே சார், அதுக்கடுத்து
ஏன் சாப்பிடாம போகிறீங்க?
அதுக்கடுத்து சார் வாங்க.
சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அதுக்கடுத்து குருவுக்கு போயிடலாமா?
ம்.
நம்பர் போட்டாச்சா?
ம்.
நம்பர் அழிச்சிடலாமா?
ம்.
அழைச்சிடலாம்.
இந்த மாதிரி நம்பர் போட்டு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பரலும் என்றைக்கும் மாறாது.
மாறாது.
எந்த இது மாறாது.
மாறாது.
இதை எப்படி ஒர்க் புக்கில் நான் எழுதணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஓகே, சரி, அதுக்கடுத்து வாங்க சார். இப்போ இதில் நம்பர் இருக்கா? இல்லை.
அடுத்தது வந்து குரு.
சரி, இப்போ குரு எங்கே இருக்காரு? இங்கே.
அஸ்தம்.
இப்போ குரு இங்கே போட்டு.